அது ஏ டீமா பி டீமா சி டீமான்னு தெரியல. இந்த பக்கம் டிடிவி, சசிகலா, இப்ப செங்கோட்டை அந்த பக்கம் போயிட்டாரு. அவங்க பாட்டுக்கு இந்த மியூசிக் சார் மாயில இசை நாற்காலியுமே வந்துட்டு இருக்காங்க யாருன்னு. அப்படி கட்சி கரைஞ்சு போச்சு, பாஜக கரைஞ்சு போயிட்டான். நான் புறந்தள்ளணும், நான் ரத்தனுக்கு தான் போடுவேன், உதயசூரியனுக்கு தான் போடுவேன். தமிழனுக்கு ஒரு மயக்கம், ஒரு வியாதி. சாதியில வந்து அவனுக்கு அவ்வளவு பெரிய அதீத ஒரு பாசம், மதத்தின் மீது அதீத பாசம், திரை கவர்ச்சி, நுகர்வு கலாச்சாரம் எல்லாத்துலயும் அவனுக்கு மயக்கம். அதே போல இந்த சின்னங்கள் மேலையும் மயக்கம். ரட்டள சின்னத்துல கருணாநிதி வேட்பாளர் கூட ஓட்டு போட்டுருவேன், உதயசூரியன் சின்னத்துல ஜெயலலிதா ஒருத்தர் கூட ஓட்டு போட்டுருவேன். அவ்வளவுதான். வேட்பாளர் நல்லவனா, படிச்சவனா, மக்களுக்கு தொண்டாற்றுவானா, குற்றப்பிரபலம் இல்லாம இருக்கானா, கூப்பிட்ட கொண்டுக்கு ஓட வருவானா, அவன் வந்து ஒரு கொடை மனப்பான்மை இருக்கானா, எதுவும் தேவையில்லை. ரட்டளையாவது குத்து, உதய சொன்னாவது குத்து. நீ ஒரு தடவை குத்துற, அவன் அஞ்சு வருஷம் வச்சு குத்து குத்து குத்துறேன். அப்புறம் குத்துதே கொடுக்கலன்னா யாருக்கும் என்ன பண்றது? நீ திமுகவுக்கும் அதிமுக ஓட்ட போட்டுட்டு சிக்கல் திறனும் சொல்லி சிங்காரவேல கோயிலுக்கு போனாலும் சரி, இல்ல பழனிக்கு பாரத யாத்திரை போனாலும் சரி, ஒண்ணும் தீராது. திமுகவுக்கும் அதிமுகவுக்கும் வாக்கு செலுத்துவதை விடாத வரை நாட்டுல எந்த பிரச்சனையும் ஓயாது. சரி, திமுக வேண்டாம், அதிமுக வேண்டாம், அப்புறம் யாருக்கு போடலாம்? பக்கா மாசு கட்சி வந்துருக்குது, பக்கா மாசு கட்சி. முதல்ல திரைப்படம் வேற, நிஜம் வேறன்னு புரிஞ்சுக்கணும். திரைப்படத்துல ஒரு கதாநாயகன் நூறு பேர் அடிப்பான். ஆனா நூறு நூறு பேரும் வருஷம் வருஷம் வருவேன். ஒருத்த அடிச்சு கீழே வந்து ஒருத்தன் வருவேன். இது திரைப்படம். திரைப்படத்துல கதாநாயகன் பத்து பேரை கொலை பண்ணிட்டு அப்பன் பண்ண தப்புலன்னு பாட்டு பாடுவான். ஆனா நிஜத்துல ஒருத்த மேல அடிச்சாலும் உன் மேல வழக்கு போட்டுருவான். நிஜம் வேற, திரைப்படம் வேற. ஆனா திரைப்படத்துக்குள்ள பண்ற சாகசத்தை, அந்த சாதனையை, அந்த அசாத்தியங்களை உண்மை நம்பிக்கிட்டு நடிகனை தலைவராயிட்டு நிக்கிறேன். விஜய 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 வந்து விஜய்க்கு ஓட்டு பொண்ணு ஒருத்தன் சொல்றான்னா நான் அவனோட மனநிலையை சோதிச்சு நினைப்பேன். உனக்கு ஒண்ணும் நான் ரொம்ப எல்லாம் போகல, ஒரே ஒரு கேள்வி எழுப்புறேன், நீ கற்பனை பண்ணிப்பாரு. விஜய் ஆட்சியை பிடிச்சாரு, கற்பனை பண்ணுவோம் அந்த கர்மத்தையும். ஆட்சியை பிடிச்ச பிறகு தமிழ்நாட்டின் கல்வித்துறை அமைச்சர் யாரு? புஸ்ஸி ஆனந்த். தமிழ்நாட்டோட நீதித்துறை அமைச்சர் யாரு? அந்த பக்கம் ஆதவ் அர்ஜுனா. இது நீதித்துறை அமைச்சர் நம்ம புசியே போட்டுருவோம். கல்வித்துறை அமைச்சர் ஆதவ் அர்ஜுனா. பட்ஜெட் பொறுத்தவரை எம்பளத்தையும் கும்பலத்தையும் இருக்காரு. அது ஒரு கட்சி, அந்த கட்சியும் மதிச்சு போய் சேர்றாங்க. கொள்கைன்னா கொள்கை, அதாவது கொள்கைன்னா என்ன கொள்கைன்னு கேட்டா பரவாயில்ல, கொள்கைன்னா அப்படியே என்னங்க சாப்பிடுற பொருளாங்க. அந்த மாதிரிதான் அந்த கட்சி.
நாற்பத்தோரு உயிரை கரூர்ல பழி வாங்கின பிறகு, கால் வாங்கின பிறகு அந்த கட்சி ஓட்டு நினைச்சா அவனை என்ன பண்றது? நீ ஒண்ணு வேண்டாம், நீ ஒரே ஒரு கற்பனை பண்ணிப்பாரு. விஜயோட திரைப்படம் வருது, அடுத்த திரைப்படம். அந்த திரைப்படத்துல ஒரு காட்சி, விஜயை பார்க்க மக்கள் வர்றாங்க. வர்ற மக்களை நாற்பத்தொரு பேர் செத்துட்டு வர்றேன். செத்து போன உடனே விஜய் வீட்டுக்கு ஓடிடுறாரு. இது படத்துல காட்சி. அந்த படம் ஓடுமா? காரி துப்ப மாட்டேன். திரைப்படத்துல ஓடாதுங்க, திரைப்படத்தை காரி துப்புவேன். நிஜத்தை பண்றானே கூச்சம் இல்லாம ஒரு ஆளு தன்னை பார்க்க வந்து நாற்பத்தோரு பேர் செத்து போயிட்டான். அதை பத்தி குற்ற உணர்ச்சியா இல்ல. பாதிக்கப்பட்ட குடும்பத்தார நீங்க எல்லாம் என் வீட்டுக்கு வந்துடுறீங்களா? நான் ஆறுதல் சொல்றேன். நீ சாயங்காலம் ஆறு மணியை போல ஆறுதல் சொல்றேன். நான் காலில் விழுந்து கதறி கதறி அழுவேன். நீங்க வீட்டுக்கு வந்துருங்க. என்ன போராட்டம் பண்றீங்களா பாஸ்? போராட்டம் தான் நான் ஆதரவு தர்றேன். சாயங்காலம் ஃப்ரீயா தான் இருப்பேன், வாங்க. இப்படிப்பட்ட ஒரு கேவலங்கட்ட கட்சி உலகத்திலே பார்க்க முடியாது. அந்த கட்சியை போய் சொல்றேன். கமலஹாசனுக்கு போன நீ என்ன பண்ண? ரெண்டாயிரத்தி பதினெட்டுல கமலஹாசன் வந்தாரு. ரெண்டாவது இருப்பா பிள்ளையை பத்தி பாண்டாம இருக்கணும்னு பேச்ச வச்ச கதையா கமலஹாசன் கட்சி மையம்னாரு. நீ எங்க இருக்காரு? ஸ்டாலினுக்கு உதயநிதிக்கு மையம் அடிக்கிறது. இப்ப அதே போல அதே போல ஏங்க அன்னைக்கு போய் டிவி எல்லாம் உடைச்சிங்க, ரிமோட்டை வீசி உடைச்சிங்க? ஏன் உடைச்சு விட்டு இன்னைக்கு போய் அங்க சேர்ந்தீங்கன்னா அந்த ரிமோட்டை ஒருத்தன் எடுத்து விட்டான். விளக்கம் சொல்லாமே இருக்கலாம் சாமி, ஒரு இடம் புரிய மாட்டேங்குது. உங்க உரையை கேட்டுவிட்டு பொலிப்பைய தர முடியும். அந்த மாதிரி நீ விஜய்க்கு இருபத்தாறுல ஓட்ட போடுவேன், போட்ட என்ன ஆகும்? தோத்துவாரு. தோத்த பிறகு போயிடுவாரு. இன்னைக்கே பார்க்க முடியல. பனையூர் வாசில போய் நீ வெடி வச்சு தகத்தாலும் வர மாட்டாரு. கொடுமை. அது ஒரு கட்சி, கட்சியில சேர்றவன், அது ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு டிசிஷனுங்க. அதுலயும் இப்ப அந்த கட்சியோட மாநாடு நடக்குது. அந்த மாநாட்டுக்கு போறப்ப ஒரு ஒளி வாங்கியை நீட்டி அந்த கட்சி தொண்டன்ட்ட ஒருத்தர் கேட்கிறாரு. கேட்கிறப்ப கவிஞரோட சாதி ஆணவ கொலைக்கு ஏங்க விஜய் வாய் திறக்கல, அதை பத்தி உங்க பதில் என்ன கேட்கிறாங்க. என்ன சொல்லலாம்? இல்ல இந்த மாதிரி காரணம், இந்த காரணம், இதை செய்வாங்க அப்படி இப்படின்னு சொல்லணும்ல. அவன் தொண்டன் சொல்றான் சஸ்பென்ஸ், அடுத்த பாட்டுல பார்க்கலாம். அவங்க சினிமா விட்டு வெளில வரல, அவன் சினிமா உலகத்தே இருக்கான். ஒரு விஜய் சமாளிச்சான், ஒவ்வொருத்தரும் விஜய். அவனால பேக்ரவுண்ட் மியூசிக் இல்லாம நடக்கவே முடியாது. மக்களுக்கு நம்ம நிக்க மாட்டான், எதுவும் தெரியாது. நீ ஓட்ட போட்ட நாட்டு நாடு நாசமா போயிடும். உனக்கு எடப்பாடி பழனிசாமி குலசாமியா தெரியாது, ஸ்டாலின் வந்து நடமாடு தெய்வமா தெரியாது. அவன் வந்து சீரழிஞ்சு போனான். என்ன ஆகுது? அங்கே சீரழிஞ்சு வந்துகிட்டு இருக்கான். அது ஒரு கட்சி. நான் ஒன்னே கேட்கலங்க, சர்க்கார் படம் பாருங்க, மெர்சல் படம் பாருங்க, கத்தி படம் பாருங்க. படங்கள்ல இது மாதிரி ஒரு பத்து அஞ்சு ஒளிப்பட கருவி கேமரா இருக்குது, மைக்கு ஒரு பத்து இருக்கு. அரை மணி நேரம் அவர் பாட்டுக்கு பேசுறாப்புல வசனமா. சரி, இவ்வளவு பேசாரு, ஏன் நிஜத்துல ஒரு ஊடக சந்திப்பை கூட இது கொள்ளல? நீங்க பீரங்கிய பார்த்து பயப்படலாம், பிரஸ்ஸ பார்த்து ஏன் பயப்படுறீங்க? ஏன்னா டப்பா டான்ஸ் ஆடிடும்.
ஸ்டாலின் வந்து ஒரு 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 சின்ன தாழ்தான் பாப்பாரு, அப்படி பாப்பாரு, பிட்டடிக்கிற மாதிரி பாப்பாரு, பேசுவாரு. ஆனா இவர் முழு தாளு ஏ போரு. அதுலயும் மதுரை திருப்பரங்குன்றம், மதுரை திருப்பரங்குன்றம், மேலூர், கீழூர், பக்கத்துல விஜயமேல் சொல்லணும், விஜயமேல் வைக்கணும். இவரெல்லாம் நாட்டுல ஒரு கட்சி தலைவர், தமிழ்நாட்டுல அவரை நம்பி போறேன். அன்பு சொந்தங்கள், இதே தமிழ்நாட்டுல ஆட்டுக்கார அலமேலுன்னு ஒரு படம் வந்துச்சு. ஆட்டுக்கார அலமேலு படத்துல நடிச்சது ஒரு ஆடு. அந்த ஆட்டை கூட்டு போறாங்க ஊர. கூட்டு போறப்ப ஆட்டை பார்க்க கூட்டம் வருது. என்ன அந்த ஆடு தாங்க, அந்த ஆடு புளிக்கங்க போடுமா, அது இலையா நீங்குமா அப்படி. அந்த ஆட்டை பார்க்க கூட்டம் வந்தப்ப கவிக்கோ அப்துல் ரஹ்மான் ஒரு கவிதை எழுதுறாரு. என்ன கவிதை? ஆடு நன்றாக கம்பீரமாகத்தான் இருக்காது, மனிதர்கள் தான் மந்தையாக மாறி போனாங்கன்னு. நான் திரும்பப்பட்ட ஆட்சியே தேவையில்லை என்று சொன்னவர் இதே திமுக தொடங்கி அண்ணன். மது விலக்குக்காக இந்தியா முழுக்க பரப்புரை செய்யவும் தயார், காஷ்மீர் தொடங்கி மேற்கு வங்காளம் எல்லா மாநிலம் பரப்புரை செய்ய தயார் என்றவர் அண்ணா. ஆனா திமுக என்ன இருக்குது? ஒரு பள்ளிக்கூடம் இருக்கு, அரசு பள்ளிக்கூடம், அதுல மாணவர்கள் தேர்ச்சி எடுக்காத குறைஞ்சு போகுதா? சம்பந்தப்பட்ட கல்வித்துறை அதிகாரிகள் மீது நடவடிக்கை கிடையாது, ஒரு வேணும் கிடையாது. ஒரு நூலகம் இருக்கு, படிக்க வர்ற வாசகர்கள் எண்ணிக்கை குறைஞ்சு போகுது, சம்பந்தப்பட்ட நூலகம் நூலகம் மேல வந்து நடவடிக்கை கிடையாது. அரசு துறைகள் இருக்குது, அந்த வாடிக்கையாளர் குறைஞ்சு போன நடவடிக்கை கிடையாது. ஆனா டாஸ்மாக குடிக்க வர்றவங்க குறைஞ்சு விட்டா மட்டும் சம்பந்தப்பட்ட அதிகாரி சஸ்பெண்ட். எதுக்கு? ஏன் அவன் குடிக்காம போனான்? ஏன் குடிக்காம போறான்? என்ன காரணம்? உன்னை சஸ்பெண்ட் பண்றேன். என் அன்பு சொந்தங்கள் கவனிக்கணும். சாலையில வந்து கூறு போட்டு வைப்பாங்கல்ல, மாங்காய் கொய்யா காணாதெல்லாம் கூறு போட்டு வைப்பாங்கல்ல, அவங்க கூறு போட்டு விற்கிறவங்க வந்து சாலையில போவாங்க வாடிக்கையாளர்கள்லாம். போறப்ப வாங்க சார் வாங்க சார் வந்து சாப்பிட்டு பாருங்க சார், சிறப்பா இருக்குங்க சார் அப்படின்னு அவங்க கூவுவாங்க, அவங்க அழைப்பாங்க. அதை அழைக்கிறத கேட்டுட்டு நல்லா இருக்கணும்னு வந்து சாப்பிடுவாங்க. அப்ப கூலி அழைக்கிறதால கூடுதா நாடு வாடிக்கையாளர் போய் சேரும். மதுரை பக்கம் போனா வாங்க சார் வாங்க சார் இட்லி சூடா இருக்கு சார் கூடுவான். அப்ப கூடுதான் முடிவு வருவாங்க. ஆனா டாஸ்மாக்ங்கிறது கூடி போய் அழைக்கிறது இல்லை, குடிக்கிறத போய் குடிக்கிறேன் இல்லாட்டி போயிடுறேன். அப்ப அங்க வருமானம் கொஞ்சம் என்ன பண்றது? டாஸ்மாக் வாசல் விட்டு வாங்க சார் வாங்க சார், ஒரு பெக்கா போடுங்க சார், கிக்கு செமையா இருக்குங்க சார், வாங்க சார் வாங்க சார்ங்கிறத கேவலம் இல்லையா நம்ம நாட்டுல? இந்த அசிங்கங்கள், அந்த அசிங்கங்களை அவலங்களை கேட்டுக்கிட்டு இருக்கோமே, கேட்டுக்கிட்டு திமுகவுக்கும் அதிமுகவுக்கும் ஓட்ட போட்டு தொலைக்கிறோமே, இந்த பாவத்தை எங்க போய் சொல்லி தொலைப்பீங்க? என்ன பண்ணுவீங்க?
நாட்டுல அநியாயம் நடக்குது, அக்கிரமம் நடக்குது, தாங்க முடியல. என்ன செய்ய போறீங்க? நான் திமுக ஓட்டு போடலாம்னு இருக்கேன். முத திருட்டு போனே அவன் தான். என்ன திமுகவுல இந்த கொள்கை இருக்குன்னு சொல்லு, இந்த கொள்கை இருக்கு, கோட்பாடு இருக்குன்னு சொல்லு. ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு பாராளுமன்ற தேர்தலுக்கு முன்பாக திமுக மாநில சுயாட்சி மாநாடு போடுது. மாநில சுயாட்சி மாநாடு, மத்தியிலே கூட்டாட்சி, மாநிலத்திலே தன்னாட்சி. நாங்கள் மாநில சுயாட்சியை மீட்டே தீருவோம். திமுக மாநாடு. மாநாட்டுல பெரிய மேடை, அங்க அண்ணன் ஆ ராசா போன்ற ஆட்கள் அப்படி வீர ஆவேச உரை முழங்குறாங்க. முழங்கிட்டு இருக்கிறப்ப அங்க கடைசியா காமிக்கிறேன். கடைசியா அங்க பார்த்தா நாங்கள் சுயாட்சியை மீட்போம், மீட்ப மீட்ப தன்னாட்சியை உறுதிப்படுத்துவோம், பண்ணுங்க பண்ணுங்க. அந்த அந்த ஒளிப்பட கருவி கேமரா காமிக்கிறேன். கேமரா ட்ரோன் கேமரா எல்லாம் பறந்துகிட்டு போயிட்டு இருக்கு. எல்லாரும் நாற்காலில உட்காந்துருக்காங்க. பார்த்தா அங்க ஒரு பத்து பேர் தரையில உட்காந்துருக்காங்க வட்டமா. என்ன கூடி கும்மி அடிக்கிறாங்க, எல்லாம் எதுக்கு உட்காந்துருக்காங்க அப்படின்னு பார்த்தா சீட்டு கட்டை போட்டு உட்காந்துருக்கேன். மாப்பிள்ள ஜோக்கர் வரல மாப்பிள்ள, எல்லா ஜோக்கரும் மேல இருக்கு மாப்பிள்ள, ஒண்ணு வராது மாப்பிள்ள. எது எங்க ஊர்ல கருமாதின்னு வச்சுக்கோங்க, விடிய விடிய தூங்க கூடாதும்பாங்க, சாங்கியம்பாங்க. அப்ப என்ன பண்ணலாம்? சீட்டு கட்ட ஆட்டத்தை போடும், ரம்மிய போடும்பாங்க. ஆனா ஒரு கட்சி மாநாட்டுல சீட்டு கட்ட ஆட்டம் போடுறாங்க. எனக்கு சீட்டு கட்ட ஆட்டம் போடுறதா வியப்பு இல்லை. ஒருத்தன் தொலைநோக்கு பார்வை யோசிச்சிருக்கான் பாருங்க. நம்ம சீட்டு கட்ட எடுத்துட்டு போனோம்னா அந்த ஆட்டம் போடணும், நம்மள மாதிரி கைக்கு ஆள் வருவான். அவன் எத்தனை மாநாடு பார்த்திருப்பான், எவ்வளவு ரம்மியா போட்டிருப்பான், எவ்வளவு கல்லா கட்டிருப்பான். அதெல்லாம் திமுக வியப்பின் அடையாளம். நாம் தமிழர் கட்சி கூட்டம் நடத்துது, கொள்கையை சொல்லி, கோட்பாட்டை சொல்லி, கருத்து சொல்லி ஆட்களை திரட்டுறோம். திமுக காசை கொடுத்து திரட்டுறேன். ஆளு ஆளுக்கு காசு கொடுக்கல, கொடுக்காம விட்டாங்க. கூட்டம் முடியுது, முடிஞ்ச என்ன பண்றான்? தலைமுறை நாற்காலியை வச்சு கிளம்புறான் வீட்டுக்கு. பொதுக்கூட்டம் நடக்குது, இல்ல மாநாடு நடக்குது. மாநாடு முடிஞ்ச உடனே, இப்ப நாம் தமிழர் கட்சி மாநாடு முடிஞ்ச உடனே, பொதுக்கூட்டம் முடிஞ்ச உடனே எப்படி இருக்கீங்க, நல்லா இருக்கீங்களான்னு ஒருத்தர் விசாரிச்சுக்கிட்டு எல்லாரும் வீட்டுக்கு கிளம்புவாங்க. ஆனா அங்க மாநாடு முடிஞ்ச உடனே எங்க வாழத்தார் இருக்குன்னு பாக்குறேன். அந்த வாழத்தார் அப்படி தூங்குறேன், வந்தா இழுத்துக்கிட்டு போவோம், இல்ல எப்படியே போவோம்னு. அப்படிப்பட்ட கட்சி கொள்கையாவது ஒரு இளவும் கிடையாதுங்க. அந்த குடும்பம் திரும்ப திரும்ப அதிகாரத்தில் இருக்கணும். அது என்ன வேணாலும் விஷம் போடலாம். அதிமுக இந்த நகைச்சுவை வரும்ல, இந்த கரகாட்டக்காரன் படத்துல காரை வந்து காரை வச்சிருக்காங்க, காரை வச்சிருக்க சொப்பன சுந்தரி இப்ப யார் வச்சிருக்காங்க? அந்த மாதிரி அதிமுக யார் வச்சிருக்கான்னு தெரியல.